வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மத்திய மன்னிக்கணும் மேற்கு வங்கத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. மேலும் புதுதில்லி, உத்தரப்பிரதேசம், பீகாரை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இன்று கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் நேற்று தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நேற்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று வட மாகாணங்களில் ஒரு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், புதுடெல்லி, பீகார், இமாச்சல பிரதேசம், மேலும் பஞ்சாப், ராஜஸ்தான் இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவாக வரும் நாட்களிலும் அமைய இருக்கிறது. அதே வேளையில் குஜராத், மேற்கு வங்கம், மன்னிக்கணும் குஜராத், மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களுக்கும் வரும் நாட்கள் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் ஜூலை ஐந்து, ஜூலை ஆறு இரு நாட்களும் தமிழகத்தில் வெப்பச்சலன கூடுதலான இடங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் மேற்கு வங்கத்தில் வந்த வளிமண்டல சுழற்சி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் ஆறாம் தேதியே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. இதன் இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டதால் இருவேறு காற்றின் இணைவு காரணமாக இணைவு என்பது பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களில் மட்டுமே, கடலோரங்களில் மட்டுமே இரு காற்று இணைவின் காரணமாக மழை கிடைக்கப்பட்டது. பெரும்பாலும் உள்பகுதியில் மழை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று ஜூலை ஆறாம் தேதியும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்களும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அதிலும் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும். ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் லேசான சாரல் அல்லது தூறலோ எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை மிதமான முதல் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது.
திருநெல்வேலி மாநகரம் வரை அதிகபட்சம் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும், தென்காசி, கடலூர் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கே முன்னேறி வந்து லேசான தூறல் மட்டுமே எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை தேனி வரை லேசான சாரல் எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்கள் வரை முன்னேறி வந்து லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இன்று சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை வால்பாறைக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சிக்கும் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மேலும் திருப்பத்தூர், மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் மதுராந்தகம் அதற்கு வடக்குள்ள பகுதி மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் வடக்கு பகுதி, மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் உள்பகுதியில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஜூலை ஏழாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் வடக்கு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை ஏழாம் தேதியை பொறுத்தவரை ஜூலை எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பெரும்பாலும் புதுச்சேரி அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினொன்றாம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒடிசா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு தொடர்ந்து நீடிக்கும் என்பதால் தென்மேற்கு காற்று கேரளா, கர்நாடகாவுக்கு முழுமையான தென்மேற்கு காற்றாக ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்பதால் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூலை பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் தென் மாவட்டங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். அதிலும் ஜூலை பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையாகும். தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கணவாய் பகுதிக்கும் சாரல் மழையாக கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு. அதிலும் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மேலும் தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இந்த கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் இன்று ஜூலை ஆறு, ஏழு இரு நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் மேற்கு வங்கத்தில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கே சற்று நகர்ந்த பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் நாள்தோறும் காற்றின் வேகம் மத்திய வங்கக்கடலில் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடலில் இப்போதைக்கு சாதகமான சூழல் அமைய வாய்ப்பில்லை. தொடர்ந்து அடுத்த நிகழ்வு மேற்கு வங்கத்துக்கு வரும் என்பதால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மட்டும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியிலும் இப்போது காற்றின் வேகம் அதிகரித்தாலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்து மீண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.